الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن التجسس والتسمع لكلام من يكره استماعه. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إياكم والظن فإن الظن أكذب الحديث، ولا تحسسوا ولا تجسسوا ولا تنافسوا، إلى آخر الحديث. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று இரண்டு சுருக்கமான தலைப்பு பாடம் இருநூத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் இருநூத்தி எழுபத்தி இரண்டாம் பாடம். முதல் பாடத்தில் பிறர் குறையை தேடி அலைவது கூடாது, மேலும் ஒட்டு கேட்பதும் கூடாது. இது பொதுவாக மார்க்கத்தில் தடை செய்த விஷயங்கள். மக்களுடைய விஷயங்களை, அவர்களுடைய வீட்டுடைய அல்லது அவருடைய மற்ற விஷயங்களை தேடி தேடி அவருடைய குறையை தேடுவதும், அதே போல ஒட்டு கேட்பதும், ஸ்பை என்ற இந்த விஷயங்களை செய்வது என்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னு இன்னொருடைய வீட்டினுடைய விஷயங்களோ அல்லது மற்ற அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த விஷயங்களோ அல்லது மற்ற விஷயங்களை அவர் ஒட்டு கேட்பதோ அல்லது அதை குறை தேடி கொண்டிருப்பது என்பது இது மார்க்கத்தில் தடு தடை செய்யப்பட்டதாக இருக்கு. அதனால் தான் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சந்தேகம் கொள்வது பற்றி உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். சந்தேக எண்ணம் கொள்வது பேச்சில் மிக பெரும் பொய்யாகும். நீங்கள் ஒட்டு கேட்காதீர்கள், பிறர் குறையை ஆராயாதீர்கள், ஒருவருக்கு ஒருவர் பெருமை கொள்ளாதீர்கள் என்று நீண்ட ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இப்போ இங்கு இந்த ஒட்டு கேட்பது என்று பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய அவனுடைய சில தனிப்பட்ட விஷயம் விஷயத்தை அதை துருவி பார்ப்பதோ அதை பற்றி செய்திகளை சேகரிப்பதோ ஒட்டு கேட்கக்கூடிய விஷயங்களில் ஆகும். இது எல்லா விதமாக இருக்கும். டைரக்டாக மனிதன் தானாகவே அந்த விஷயத்தை செய்யக்கூடியவனாக இருக்கலாம், இன்னொருவரை வைத்து அந்த விஷயங்களை செய்யக்கூடியவனாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய சமகாலத்துடைய சில கேட்ஜெட், சில கருவிகளை வைத்து அதை பயன்பாட்டில் இருக்கலாம், அல்லது ஃபோன் மூலமாக, ரெக்கார்டிங் மூலமாக இப்படி என்ற விஷயங்களை செய்வது என்பதென்ன, இது அனைத்துமே இங்கு தடுக்கப்பட்ட விஷயத்தில் வருகின்றது. ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் இந்த விஷயம் செய்வதிலிருந்து அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் சூரத்துல் ஹுஜராத்துடைய பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் நிறைய சமூகத்தை சீர்கெடு சீர்கெடுக்கக்கூடிய சில காரியங்களிலிருந்து உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா பட்டியலிட்டிருக்கின்றான் சூரத்துல் ஹுஜராத்தில். அதில் ஒன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு கஸீரன் மினத்தன், ஈமான் கொண்டோர்களே, நிச்சயமாக நீங்கள் சந்தேகம் கொள்ளக்கூடிய விஷயத்திலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். ஏன்? ஃபஇன்ன பஅத ظன்னி இஸ்முன், நிச்சயமாக சந்தேகம் கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் என்ன, அது பாவமாக இருக்கும் என்று அல்லாஹ் வலா தஜஸ்ஸசு, அதே போல ஒட்டு கேட்காதீர்கள், ஒருவர் ஒருவருடைய விஷயங்களை அவருடைய ஆஹ் குறைகளில் நீங்கள் தேடி செல்லாதீர்கள் என்றும் அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத்துடைய பன்னிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா நம்மை எச்சரிக்கை செய்கின்றான். இப்போ இங்கு இந்த எல்லா விதமான விஷயங்களிலிருந்தும் மனிதனுடைய அவன் தனிப்பட்ட வாழ்க்கையுடைய அல்லது சில குறைகளை தேடி அவனை அதை கொண்டு சிரமத்தை ஆழ்த்துவதோ அல்லது அவனுக்கு நோவினை தருவதோ என்ற விஷயங்களும் என்ன, இதுவும் தடு தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இப்போ அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஆஹ் விஷயங்களை தெரியப்படுத்தினார்கள். அது முன்னால் நம்முடைய பாடங்களை நாம் பார்த்தோம். பொறாமை கொள்ளக்கூடாது, ஒருவருக்கொருவர் முகத்தை திருப்பிக் கொள்ளக்கூடாது, ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் பகைமைத்துவத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே நேரத்தில் அந்த ஹதீஸில் சொல்லும் பொழுது அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்டவர் என்றால் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனை போலதான். அவன் என்ன செய்ய மாட்டான், தன்னுடைய சகோதரனுக்கு லா யத்லிமுஹு, தன்னுடைய சகோதரருக்கு அவன் அநியாயம் செய்ய மாட்டான். வலா யஹ்கிருஹு, அவனை ஏளனமாக பார்க்க மாட்டான், குறைவாக அவனை பார்க்க மாட்டான். வலா யக்திபுஹு, அவன் சார்ந்த விஷயத்தில் அவன் பொய்யையும் பொய்யுரிக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்போ ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு அவன் தன்னுடைய சகோதரனை போல அவன் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி தனக்கு விரும்பக்கூடிய விஷயம் மற்றவர்களுக்கு விரும்ப வேண்டும் என்று மார்க்கம் கூறியிருக்கின்றதோ அதே போல தான் விரும்பாத அல்லது தான் வெறுக்க விஷயத்தை மற்றவர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடிய அந்த நிலையிலிருந்தும் அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அதற்கு பிறகு அத்தக்குவாஹா ஹுனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இதயத்தை, தன்னுடைய உள்ளத்தை சுட்டி காண்பித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி கூறினார்கள். அத்தவா தக்குவா என்பது, இரையச்சம் என்பது, பேணுதல் என்பது இங்குள்ளது என்று மூன்று தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என சுட்டி காண்பித்து கூறிவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி, இதா ஸலஹல் இதா ஸலஹல் ஸலஹல் ஜஸது குல்லு வைதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு. இந்த உள்ளம் என்பது இது சீராக ஆகிவிட்டதென்றால் உடல் முழுவதும் சீராக ஆகிவிடும். இது சிறப்பாக ஆகிவிட்டதென்றால் உடல் முழுவதும் சிறப்பான நிலையில் இருக்கும். இது சீர்கெட்டு விட்டதென்றால் உடல் முழுவதும் சீர்கெட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, அலா வஹியல் கல், அறிந்து கொள்ளுங்கள், அது இதயம். அந்த இதயத்தை நம்முடைய உடல் சரீரத்தில் அந்த துண்டு, நம்முடைய உள்ளம் இது சீராக இருக்கும் பொழுது, அவனுடைய உள்ளம் சரியாக இருக்கும் பொழுது அவனுடைய வெளிப்படையும் என்ன சரியாக இருக்கும். உள்ளம் சரியாக இருக்கும் பொழுது வெளி வெளிப்படைய விஷயங்கள் பிராக்டிக்கலாக வரும். ஆனால் நம்முடைய நிலை என்ன இருக்கு? சில நேரத்தில் நாம் சில முஸ்லிம்களை சந்திக்கும் பொழுது வாங்க தொழுகைக்கு என்று சொல்லும் பொழுது பொழுது எங்க தொழுகை வந்து உள்ளத்துல இருக்கணுங்க, இறையச்சம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடாது, அது உள்ளத்துல இருக்கணுங்க என்று என்ன செய்யறாங்க. அதே மாதிரி ஹிஜாபுடைய விஷயங்கள், ஹிஜாபு கண்களுக்குங்க இப்படி என்று என்ன செய்யறாங்க, உள்ளத்துல சரியா இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று மார்க்கத்துடைய அடிப்படையாக சொல்லப்படக்கூடிய விஷயத்தை நிராகரிக்கக்கூடிய இருக்கிறாங்க. இங்கு ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன? ஒரு மனிதனுடைய உள்ளம் சீராக இருந்தால் அதனுடைய பிரதிபலன் எப்படி இருக்கணும்? அது அவனுடைய பிராக்டிக்கலான லைஃப்ல இருக்கணும். அவனுடைய வாழ்க்கையில அதனுடைய பிரதிபலன் தெரிய வேண்டும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான் நமக்கு வெளிப்படும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான் நாவாலேயோ அல்லது நம்முடைய செயல்முறையிலோ அது வெளிப்படும். உள்ளத்தில் ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு அது செயல்முறைப்படுத்தாவிட்டால் அது உண்மையான ஒரு ஈமானாக ஆகாது. அதனால்தான் ஈமானுடைய வர வரை விளக்கணம் பற்றி பார்க்கும் பொழுது மூன்று விஷயங்களும் அதில் அடங்கும். ஈமான் என்று விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது டெபினேஷன், அல் ஈமான் இக்ராரும் பில் லிசான், நாவால் முழங்குவது, ஒ தஸ்தீக்கும் பில் கல்ப், உள்ளத்தால் அதை அங்கீகரிப்பது, ஏற்றுக்கொள்வது, வ அமலும் பில் ஜவாரி அல்லது வ அமலும் பில் அர்கான், நம்முடைய உறுப்புகளால் செயல்முறை அதை செயல்படுத்துவது. அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு விட்டேன் என்று நாவால் சொன்னால் மட்டும் போதாது, மாறாக அதை உள்ளத்தில் அதை உறுதி கொள்ள வேண்டும். வெறும் நாவால் கூறி உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் முனாஃபிக்காக இருப்பான். அதை அமல்படுத்தி விட்டு உள்ளத்தில் இல்லை என்றாலும் அவனும் முனாஃபிக்காக இருப்பான். அல்லாஹு தாலாவுடைய அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நான் அமல்படுத்த மாட்டேன் என்றால் என்ன, அதுவும் என்ன உண்மையான முஸ்லீம் என்று கருதப்பட மாட்டேன். ஆக இங்கு உள்ளம் சீராக இருந்தால், உடல் முழுவதும் சீராக இருந்தால் என்ன அர்த்தம்? உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான், உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரையச்சம் அது சிறப்பாக இருக்கும் என்றால் அதனுடைய பிரதிபலன் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் நடைமுறை கொண்டு வருவோம், கொண்டு வரும் அது நம்முடைய நடு வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த விஷயம் பிரதிபலிக்கவில்லை என்றால் நம்முடைய ஈமானை நாம் தேடிக்கொள்ள வேண்டும், அதை மறு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தி உள்ளங்களை சீர்படுத்தக்கூடிய விஷயத்தை நினைவு கொள்ளுங்கள் என்று. இன்னொரு ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது உங்களுடைய ஆஹ் அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா அஜிஸ் வலா இலா அஜ்சாமிக்கும், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹு தஆலா உங்களுடைய முகங்களையோ முகத்தின் அழகையோ அல்லது உங்களுடைய உடலின் அங்கத்தையோ உடலின் அமைப்பையும் பார்ப்பது கிடையாது. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய இதயங்களையும் பார்க்கின்றான், உங்களுடைய அமல்களையும் பார்க்கின்றான். அப்போ இதயங்களில் இருக்கக்கூடிய விஷயம்தான் பிராக்டிக்கலாக அமல்ல வரும். அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை நினைவுபடுத்துவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கக்கூடிய விஷயத்துல நாம் இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அடுத்த தலைப்பும் அதே சார்ந்துதான் இருக்கின்றது. நாம தவறான எண்ணங்கள் கொள்வதிலிருந்து அஞ்சு கொள்ள வேண்டும். தவறான எண்ணம் என்ன? அது சில நேரத்தில் பொய்யாகவும் ஆகும். எத்தனையோ விஷயங்கள் உறவு துண்டிக்கப்படுவது என்ன? ஒரு தவறான எண்ணத்தை வைத்து கொண்டு அதை ஒரு பெரிய ஒரு பிம்பமாக ஆக்கி பேன பெருச்சாலி என்று ஆக்குறோம். அந்த மாதிரி நிலையில் என்ன ஆகின்றது? உறவு துண்டிக்கக்கூடிய விஷயம் ஏற்படுது. இதேதான் குறிப்பாக கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சர்ச்சரை அல்லது பிரச்சனை அல்லது அவருடைய அந்த உறவு துண்டிக்கக்கூடிய நிலைக்கு ஏற்படக்கூடிய முதல் விஷயம்னா ஒருவருக்கு ஒருவர் சந்தேகத்தினுடைய பார்வையை பார்க்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். ஒருவர் ஒருவருடைய விஷ உள்ளத்திலே என்ன, இவரை பற்றி சந்தேகம், அவரை பற்றி இப்படி சந்தேக பேர் வழியாக இருக்கும் பொழுது அவருடைய நிலை அது பாவமாக ஆகும். அதனால் பெரிய ஒரு பாதிப்பும் ஏற்படும். ஆக மனிதன் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் இந்த விஷயத்திலிருந்து அஞ்சி கொள்ளும் பொழுது, இதிலிருந்து விலகி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல ஒரு மாஹோல் அவருக்கு கிடைக்கும். இதன் மூலமாக அந்த குடும்பம் அப்படியே மாஹோ, அந்த மொஹல்லா இப்படி என்று பார்க்கும் ஒரு சமூகம், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் இந்த மாதிரி தீமையான விஷயங்களிலிருந்து விலகி இருக்கும் பொழுது இந்த சமுதாயம் ஒன்றுபடும், ஒற்றுமையாக ஆகும். இது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்காட்டு கூறினார்களோ, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு எப்படி என்றால் ஒரு கட்டிடத்தை போன்று. கட்டிடம் நாம் செங்கலை மற்றும் கற்களை வைத்து நாம் கட்டும் பொழுது ஒன்றுக்கொன்று அது இணங்கினால்தான் அந்த கட்டிடமே திடமாகவும் வள வலுவாகவும் இருக்கும். அதுல வீரல் விரிசலோ அல்லது அதுல சரியாக ஒரு இடம் ஏற்படவில்லை என்றால் எப்பொழுது வேண்டுமென்றாலும் அது சேதாரம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு சந்தேகம் சொல் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்தும் அதே போல மற்றவர்களுடைய குறையை தேடக்கூடிய விஷயத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போல மற்றவர்களுடைய விஷயங்களில் ஒட்டு கேட்கக்கூடிய விஷயத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.